மாவட்ட தலைநகரங்களிலும் போட்டுவதற்குரிய கண்டன விளையாட்டு அமைச்சர் உள்ளிட்ட அனைத்து அமைப்புகளின் தலைவர்கள் அனைவர்களையும் இறைவன் ஏற்றிப்பாளர் உழைப்பின் பலனை இன்று தமிழகத்தில் அனைத்து தலைநகரங்களிலும் சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியம் தொடங்கி தூத்துக்குடி வீவி சிகளல் உட்பட தமிழகத்தின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இஸ்லாமியர்களின் பெரு வெள்ளமாக இருந்து எனக்கு முன்பு பேசிய அருமை சகோதரர் சொன்னதை போல நம்பிக்கையின் சட்டம் அல்ல அநீதியின் சட்டத்திற்கு எதிராக சமூகத்திற்கும் அரசியல் சாசனத்திற்கும் எதிராக தொடங்கப்பட்டிருக்கிற இந்த யுத்தத்தை சமூகத்திற்காம எத்தனை நல்ல காரியங்களை செயலாற்ற முடியுமோ அத்தனை நல்ல காரியங்களையும் ஒரு இஸ்லாமியம் செயலாற்ற இந்த காலத்தில் ஏறந்தால் நபிகள் நாயகம் சல்லாஹ் அவர்களுக்கு அன்றைக்கு மதினாவில் ஏழு தோட்டங்கள் கொடுக்கப்பட்டது அந்த ஏழு தோட்டங்களையும் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலுவலாம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு அவர்கள் வப்பு செய்தார்களே அதுதான் இஸ்லாமுடைய முதல் வப்பு என்பதை இந்த இடத்தை பிரகடனப்படுத்துகிறேன் அரசியல் சாசனத்திற்கு எதிரான போர் என்று சொல்வதற்கு காரணம் என்னன்னா அருமை சகோதரர் சொன்னார் இது நம்பிக்கையின் சட்டம் என்று சொன்னார் சன் பரிவார கும்பல் எவ்வளவு இருக்கிறார்கள் நாங்கள் வெறும் நாற்பத்தி நாலு திருத்தங்களை மட்டும் தான் செய்திருக்கிறோம் வெறும் நாற்பத்தி நாலு திருத்தங்களை மட்டும் தான் செய்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள் இல்லை இல்லை அருமையாளர்களே முப்பத்தி மூணு புதிய சட்டங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது நாற்பத்தி அஞ்சு விதி மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது முப்பத்தி ஏழு சட்டங்கள் அகற்றப்பட்டிருக்கிறது மொத்தத்தில் நூற்றி பதினைந்து சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது பொதுவாக அருமையாளர்களே நீ பார்க்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பதிமூன்று டாக்டர் மன்மோகன் சிங் நரசிம்மராடைய காலத்தில் இதே வகுப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது

தேவனுக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட சொத்து என் சொத்தை நான் நம்ம கொடுக்க முடியுமே தவிர வேற யாருக்கும் இந்த சொத்தை கொடுக்க முடியாது நீங்க பாத்தீங்கன்னா உலகத்திலேயே இந்தியாவிலேயே ராணுவத்துக்கு தான் பதினேழு லட்சம் ஏக்கர் சொத்து இருக்குன்னு சொல்றாங்க ரெண்டாவது ரயில்வேக்கு பதினோரு லட்சம் ஏக்கர் சொத்து இருக்குன்னு சொல்றாங்க மூணாவது நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய சொத்து அதிகமா அதிகமாக இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு

கபில் சிபல் ராஜ்யசபாவுடைய மெம்பர் உச்ச நீதிமன்றத்துடைய மூத்த வழக்கறிஞர் சொல்கிறார் ஆனால் இங்கே ஒரு பொய் கட்டமைக்கப்படப்படுகிறது ராணுவம் ராணுவத்திற்கு அடுத்தால் ரயில்வே ரயில்வேக்கு அடுத்தால் அதிகமான வக்கு சொத்துக்கு தான் இருக்குன்னு சொல்றான் இந்த மூணு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோயிலுடைய சொத்துக்களே பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட சொத்து என்பதை கபில் சிபல் பாராமன்றத்தில் சொல்லப்படுது அமித்ஷா கும்பல் வாய் மூடி மோடியாக இருந்தார் அருமையாளர்களே இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மக்குடைய பலன் இருக்கு பாருங்க மக்குடைய பலன் ஒருத்தர் வக்பு செஞ்சுட்டாருன்னா அந்த வக்கு நிறுவனத்தில் அவர் நிர்வாகியாக இருக்க முடியுமா தவிர வக்பு செஞ்ச பிறகு நான் வக்கு வக்பு செஞ்சேங்கிறதுனால அவர் இஷ்டப்படி தான் அதை ஆட்டம் பண்ண முடியாது ஒரு சொன்னால் செய்த பின்பு சரீரத்துக்கு வச்சத்தை இந்த சொத்துக்களை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று அவர் சாசனம் வைத்திருக்கிறாரோ அப்படித்தான் அந்த பயன்படுத்த செய்யம் எ அதை கலையிடுவதற்கு கும்பலுக்கும் அதிகாரம் இல்லை ஆனால் இப்பொழுது சட்டம் என்ன சொல்கிறது தெரியும்

எந்த இடம் விக்கிரகம் என்று சொன்னார்களோ அதற்கு அவர்களிடத்தில் டாக்குமெண்டேஷன் கிடையாது சுத்தி இருக்கிற அத்தனை ஏக்கரும் இஸ்லாமிய பக்கு சொத்து என்பதற்கு டாக்குமெண்டேஷன் இருந்தது அப்பொழுது எங்க போனது உங்களுடைய டாக்குமெண்டேஷன் ஒரு வக்கு சொத்தை நான் வக்கு சொத்து என்று பிரகடனப்படுத்திய பின்பு டாக்குமெண்டேஷன் இல்லைன்னு சொன்னா அத்தனை சொத்துகளையும் அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும் என்று சட்டம் சொல்கிறேன் இதோட பிரிய அரசியல் சார் சொல்றதுக்கு எதிரான போர் சொல்றதுக்கு என்ன காரணம்னா இன்னைக்கு வப்பு யாரும் செய்யறாங்க ஒரு இந்து தான் விருப்பப்பட்ட கோயிலுக்கு வப்பு செய்யலாம் ஒரு கிறிஸ்தவர் செய்யலாம் ஒரு இஸ்லாமியர் செய்யலாம் ஆனா நீ என்ன சட்டம் சொல்லுகிறாய் ஒரு இஸ்லாமியன் ஒரு சொத்தை வப்பு செய்கிற பொழுது அவன் இஸ்லாமியன் என்பதற்கு ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமியனாக இருந்தால் என்பதற்கு ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்கிறாய் என்றால் அரசியல் சாசனத்திற்கு எதிராக இருக்கிறார்கள் அறம் வளர்த்தவர்கள் அறத்தை சொன்னவர்கள் நபிகள் நாயகம் சல்லல்லா கணேசன் ஒரு தோழர் கேட்டார் யார சொல்லா என் சொத்தை ஒருவன் புடுங்க வருகிறான் என்றால் நான் என்ன செய்வது தடுத்து விடு கொடுக்காது என்று சொன்னார்கள் அவன் என்னோடு யுத்தம் செய்தால் நீரும் யுத்தம் செய் அவன் என்னை கொலை செய்தால் நீ

இறையினும் காபதுல்லாவை அதை மட்டமாக்குவதற்காக தவைட்டவற்காக വേണ്ടി அபராஹம் வருகிறபொழுது அவளை ஓடவிட்ட இறைவன் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக எதிர ஒரு போராவකට தேர்தலுக்கு முன்பாகவே एनஆர்சி கொண்டு வந்தார்கள் சிஏ கொண்டு வந்தார்கள் இதை ஒரு ஜெர்மனியில் போட்டு ஆக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த மக்களை உரிதுமுன் செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அச்சத்திற்கு அஞ்சாதவர்கள் வலா தக்வத்துல் ரஹமத்தில்லா அல்லாஹ்வின்

ஒரு செய்தி மட்டும் சொல்ல பாருங்க இவர் சொல்றான் இந்த சட்டத்துல இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் சேர்க்கணும்னு சொல்றான் இங்க பாருங்க இந்திய கூட்டணியில இந்த சந்திரபாபு நாயுடு ஒரு தயாரிக்கா பாருங்க இந்திய கூட்டணியில இப்போ திருமலை தேவஸ்தானத்துல அரங்கவர்கள் இந்துக்கள் இந்துக்கள் தான் இருக்கணும் வேற யாரும் இருக்கக்கூடாது அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் திருமலை தேவஸ்தானத்துடைய அரங்காலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பணியாளர்கள் அவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கலாம் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம் இந்துக்களாக இருக்கலாம் இவன் சத்தம் போட்டிருக்கா இனி திருமலை தேவஸ்தானத்து கீழே இருக்கக்கூடிய பணியாளர்கள் ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் இந்துக்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று சத்தம் போடுகிறாயே உனக்கு ஒரு நீதி எங்களுக்கு ஒரு நீதியா எங்களுடைய சொத்துக்கள் பாதுகாக்கிற அறிவும் திராணி தைரியம் இல்லாத நீ எங்களுடைய சட்டத்தை கபடிகரம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறாய் நிச்சயம் ஒருபோதும் நடைபெறாது இந்த போராட்ட களத்தில் தமிழ்நாடு ஜமாத் அம்மா சபை பிரம்மாக்களை முன்னிறுத்தி நடத்தப்படுகிற இந்த போராட்டம் நிச்சயம் அரசியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்